இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பதிவு செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மணியை வந்து எப்படி வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஏர்ன் பண்ணுறது அதை பற்றி வந்து நான் ஷார்ட்டாக வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா அப்டேட்டட் வீடியோஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணியை வந்து எப்படி வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறது அப்படின்னா, ஒன் ருபி போட்டு ப பல க்ரோஸ் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். பட் ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அது வந்து இம்பாசிபிள். ஓகேங்களா? ஒரு ரூபா போடுறதுக்கு பதில் நம்ம வந்து ஒரு ஒரு டென் தௌசண்டோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்டோ வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பிஸ்னஸ் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா கரெக்டான ஒரு ஃபீல்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் வந்து அனுபவம் உள்ளவராக நீங்கள் வந்து மாறணும். அதுக்கு பற்றி நிறைய வந்து லேர்ன் பண்ணணும். அதை வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிட்ட பிறகு அதுக்கான ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ மூலிமா வந்து இது வந்து தேவையில்லாத வீடியோ நீங்கள் நினைக்கலாம். பட் நான் வந்து உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறது ஒன்றே ஒன்று தான் இந்த வீடியோ மூலிமா. நோக்கம் நோக்கம் ஒன்று தான் வந்து நம்மளுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். உங்களுடைய ஒரு நோக்கம் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க, ஒரு டார்கெட் ஒன்று வச்சுருக்கீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை இன்வால்வ் ஆகிறவங்க மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஜெயிச்சிருக்காங்க வாழ்க்கையில். அதை தவிர்த்து வேறு யாரும் வந்து இப்போ அதுதான் இப்போ சில ஒரு சில மெம்பர்ஸ் தான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து பல கோடி வந்து அதிபதி ஆகுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு நான் வந்து வெரிஃபை பண்ண நான் வந்து இதை வந்து சிக்ஸ் மந்த்தாக வெரிஃபை பண்ணேன் இந்த டீட்டெயில் கேதர் பண்ணுறதுக்கு. நிறைய மெம்பர்ஸ், நிறைய பெரிய பெரிய மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதாவது அம்பானி மாதிரி நிறைய மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரே ஒரு டார்கெட் தான் வைக்கிறாங்க. டார்கெட்னா ஒரு நோக்கம், இந்த வேலை நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் வந்து அவங்க வந்து மாறுறது கிடையாது. அது மாதிரி தான் நீங்களும் வந்து இருக்கணும். அதை அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல, அதுதான் பெரிய நிறைய பிரச்சனை. ஓகேங்களா? ஸோ தயவு செய்து வந்து ஒரு க்ரியே டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது மூலியமாகவே போங்க. பிஸ்னஸாக பிஸ்னஸில் போங்க, ஒர்க்காக இருக்கணுமா ஒர்க்கராக இருக்கணும், எம்ப்ளாயாக இருக்கணுமா எம்ப்ளாயாக இருங்க. ஆனால் கரெக்டாக வந்து நீங்கள் உங்களுடைய ஃபீல்டை வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் தான் இது. இது பிடிச்சிருந்தா இந்த சேனலை வந்து நீங்கள் subscribe பண்ணிவிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.